Welcome to Examsdaily. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷன் கதை மாதிரி தான் சொல்ல போகிறேன். ஸோ ரீசெண்டாக எல்லாருமே நியூஸ் பேப்பர் பார்த்துருப்பீங்க. திருவனந்தபுரம் மேயராக இருபத்தி ஒரு வயது மாணவி வந்துட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்க அப்படின்னா பொண்ணுங்களுக்கு எதுக்குடா படிப்பு, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படின்ற ஒரு காலம்லாம் இருந்துச்சு. பட் ஆனால் அதெல்லாம் முறியடிச்சு பொண்ணுங்க வந்துட்டு நிறைய துறையில சாதிச்சுட்டு வந்துட்டே இருக்காங்க. ஆனால் அரசியல் அப்படின்ற விஷயம், அதுவும் இளம் பெண்கள், அதாவது ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வயசு பொண்ணுங்க அரசியல் அப்படின்ற விஷயத்துல இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப குறைவு தான், மிக மிக குறைவு தான். ஸோ அந்த சாதனையை முறியடிக்கிற மாதிரி திருவனந்தபுரம் மேயரா இருபத்தி ஒரு வயது மாணவி வந்துட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ என்னதான் கதை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திருவனந்தபுரத்துல இவங்க வந்துட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவங்க. இருபத்தி ஒரு வயது, இவங்களோட பேரு arya rajendran. இவங்க ஒரு கல்லூரி மாணவி தான். ஸோ இவங்கள தான் இப்ப திருவனந்தபுரம் மேயரா தேர்ந்தெடுத்திருக்காங்க. கல்லூரியில இரண்டாம் ஆண்டு படிச்சிட்டு இருக்காங்க. கேரளால சமீபத்துல நடந்த உள்ளாட்சி தேர்தலில் மொத்தம் ஆறு மாநகராட்சியில அஞ்சுல வந்துட்டு இடதுசாரி கூட்டணி வந்துட்டு வெற்றி பெற்றுச்சு. திருவனந்தபுரம் மாநகராட்சியில இந்த கட்சி தான் அதிக வார்டுகள்ல வெற்றி பெற்றுச்சு. இதை அடுத்து தான் பாத்தீங்க அப்படின்னா அந்த கட்சியில மேயருக்கான தேர்வு யார் வந்துட்டு தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழப்பங்கள் இருந்துச்சு. ஆனா இந்த தடவை வந்துட்டு கண்டிப்பா இந்த பதவியை வந்துட்டு ஒரு பொண்ணுக்கு தான் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானிச்சிருந்தாங்க. ஸோ அந்த நிலையில தான் பாத்தீங்க அப்படின்னா திருவனந்தபுரத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில மாவட்ட செயற்குழு கூட்டம் வந்துட்டு நடந்துச்சு. இதுல திருவனந்தபுரம் முடவன் முகல் அந்த வார்டுல போட்டியிட்ட ஆர்யா ராஜேந்திரனை தான் மேயரா தேர்வு செய்ய முடிவு செஞ்சிருக்காங்க. இவங்க திருவனந்தபுரத்துல இருக்கிற ஒரு தனியார் கல்லூரியில பிஎஸ்சி கணிதம் இரண்டாம் ஆண்டு படிச்சுட்டு வர்றாங்க. இந்திய மாணவர் கூட்டமைப்பின் மாவட்ட நிர்வாகியாகவும் தான் இவங்க இருக்காங்க. ஸோ இருபத்தி ஒரு வயசுல ஒரு பொண்ணு இவ்வளோ பெரிய பதவி அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமான விஷயம்தான். ஸோ இருபத்தி ஒரு வயது ஆகியுள்ள arya rajendran திருவனந்தபுரம் மாநகர மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டதன் மூலம் இந்தியாவிலேயே வயது குறைந்த மேயர் அப்படின்ற சாதனையை படைச்சிருக்காங்க. அண்ட் வாய்ப்பு யாருக்கு எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் வரும் அப்படின்றத நிரூபிக்கிற மாதிரி தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. ஸோ யாருமே எந்த ஒரு விஷயத்துக்காகவும் மனம் தளராதீங்க. கண்டிப்பாக வாய்ப்பு உங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் கிடைக்கும். ஸோ இருபத்தி ஒரு வயதுலேயே அவங்க மேயர் ஆயிருக்காங்க. நமக்கு கண்டிப்பாக ஒரு ஜாப் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ எந்த இடத்துலையுமே மனம் தளராமல் பொறுமையாக காத்துருங்க. Thanks for வாட்சிங்.